கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்த வேதம் பேசுகிறது என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். எரிகோவை சுற்றி எக்காளம் என்ற தலைப்பில் கர்த்தருடைய பரிசுத்த வேதத்திலிருந்து வசனங்களை தியானிக்க பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வாராக. யோசுவாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் எரிகோ பட்டணத்தை இஸ்ரவேலர் கையில் ஒப்பு கொடுத்த சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் சுதந்திரிக்க வேண்டிய எரிகோ பட்டணத்தை சுற்றி பலமான ஒரு மதில் சுவர், இருபத்தி எட்டு அடி உயரம், முப்பது அடி அகலம். இப்படி ஆராய்ச்சியாளர்கள் பல கருத்துக்களை தெரிவித்தாலும் மனுஷ ஞானத்திலோ அல்லது மனுஷ பலத்திலோ அந்த எரிகோ மதிலை உடைத்து பட்டணத்திற்குள் பிரவேசிக்க முடியாது என்பது தான் உண்மை. எரிகோ மதிலை போன்ற தடை நம்முடைய பலத்தால் நம்முடைய ஞானத்தால் கடக்க முடியாத சூழ்நிலைகள் நம் வாழ்க்கையில் உண்டா? தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலரை பயங்கரமான கடினமான எரிகோ மதிலை எளிதாய் கடக்க பண்ணின தேவன் இன்றும் அப்படி செய்ய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவனாய் நம் மத்தியிலே இருக்கிறார். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்போம். சுதந்திரிக்க வேண்டிய எரிகோ பட்டணம் நம் முன்னால் இருக்கிறது. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்றார். நான் ஒப்பு கொடுப்பேன் அல்லது ஒப்பு கொடுக்க போகிறேன் என்று கர்த்தர் சொல்லவில்லை. ஒப்பு கொடுத்தேன், கர்த்தர் செய்து முடித்து விட்டதை யோசுவாவுக்கு சொன்னார். ஆனால் சூழ்நிலை கண்களுக்கு முன்பாக பயங்கரமான எரிகோ மதில் நின்று கொண்டிருந்தது. நிச்சயமான நன்மையான வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கும் வாக்குத்தத்தங்களுக்கும் நடுவே எரிகோ மதில் போன்ற தடைகள். நாம் சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதங்களும் வாக்குத்தத்தங்களும் பெரியதும் நிச்சயமுமான வார்த்தைகள். ஆனால் தற்சமயம் நாம் காண்கிறது அடைக்கப்பட்ட சூழ்நிலைகள். இந்த எரிகோ என்கிற தடுப்பு சுவரை, எரிகோ என்கிற அடைக்கப்பட்ட சூழ்நிலையை இஸ்ரவேலரை கடக்க பண்ணின தேவன் நிச்சயம் நம்மையும் கடந்து போக பண்ணுவார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆயத்தப்பட்ட காரியங்களை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
ஆயத்தம். யோசுவாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களில் வாசிக்கிறோம். யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள். இப்படி ஆறு நாள் செய்ய கடவீர்கள். ஏழு ஆசாரியர் பெட்டிக்கு முன்பாக ஏழு கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். ஏழாம் நாளில் பட்டணத்தை ஏழு தரம் சுற்றி வர கடவர்கள். ஆசாரியர் எக்காளங்களை ஊத வேண்டும். பத்தாவது வசனம், யோசுவா ஜனங்களை நோக்கி, நான் சொல்லும் நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமலும் உங்கள் வாயினால் சத்தம் காட்டாமலும் இருங்கள். உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம். ஆர்ப்பரியுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லும் நாளிலே ஆர்ப்பரிப்பீர்களாக என்று கட்டளையிட்டிருந்தான். உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம். அவர்கள் கால்களுக்கு மட்டும்தான் சுற்றி வரும்படி வேலை தரப்பட்டது. ஒரு பேச்சும் பேசாமல் சத்தம் காட்டாமல் வாய் மூடியிருக்கும்படி சொல்லப்பட்டது. வாய் பேசாமல் நடப்பது தான் முதல் ஆயத்தம். ஆனால் பேசுவதற்கு அனுமதி கொடுத்திருந்தால் எரிகோ மதிலை பார்த்து, ஐயோ எவ்வளவு உயரம், ஐயோ எவ்வளவு அகலம், இதை பார்க்கவே பயம், இது எப்படி இடியும், இதை சும்மா சுற்றி வந்தால் என்ன பலன், இப்படி வாயில் வந்ததெல்லாம் மடமடவென்று மனதில் தோன்றியதெல்லாம் கண்ணால் பார்ப்பதையெல்லாம் பேசி ஆளாளுக்கு காரியங்களை பேசினால் அவிசுவாசம் என்கிற மதில் எரிகோ மதிலை விட பலமாய் எழும்பி தேவ திட்டத்தை தடை செய்யும் என்று இஸ்ரவேலருடைய முறுமுறுக்கிற சுபாவத்தை அறிந்த யோசுவா வாய் பேசாமல் இருக்கும்படி அவர்களை ஆயத்தம் பண்ணினான். கொஞ்சம் கற்பனை செய்து பார்க்கலாமா? இப்ப நமக்கு முன்னால் எரிகோ மதில் இருந்து நம்மை சுற்றி வர சொன்னால் நம்முடைய மாடர்ன் சைக்காலஜி என்ன சொல்லுவோம்? பேசாம நடந்தா ரொம்ப டயர்ட் ஆகிடும், பேசாமல் நடந்தால் கால் வலிக்கும், சோர்வு உண்டாகும், ஏதாவது ஜோக்ஸ் ஏதாவது பேசிக்கிட்டே ஜாலியா கஷ்டம் தெரியாமல் நடக்கலாம் என்று யோசுவாவுக்கே ஆலோசனை சொல்லியிருப்போம். ஆனால் எரிகோவையும் ராஜாவையும் யுத்த வீரர்களையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்று கர்த்தர் யோசுவாவுக்கு சொல்லிவிட்டபடியால் ஒரு பேச்சும் பேசக்கூடாது என்பது தான் தடையை உடைக்கிற ஆயுதம், தடையை உடைக்க ஆயத்தம். எதிர்மறை வார்த்தைகளை பேசாமல் வாக்குத்தத்தம் பண்ணிய உண்மையுள்ளவரை விசுவாசித்து அமைதியா இருக்கும்படியான ஒரு ஆயத்தம் நமக்கும் தேவை. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு காரணம் கேட்காமல் கீழ்ப்படிந்தார்கள். தேவன் சொல்லுவது புரியாத புதிராய் தோன்றினாலும் கேள்வியின்றி கீழ்ப்படிந்தார்கள். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று. சங்கீதம் நூற்றி மூன்று ஏழில் கர்த்தர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் அந்தந்த சமயத்தில் எப்படி தெரிய பண்ணினாரோ அப்படியே கர்த்தர் நமக்கும் தெரிய பண்ணுவார். ரெண்டாவது ஆர்ப்பரிப்பு. யோசுவாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அவர்கள் அந்த கொம்புகளினால் நெடுந்தொனி இடும் போதும் நீங்கள் எக்காள சத்தத்தை கேட்கும் போதும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோட ஆர்ப்பரிக்க கடவர்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்துவிடும். உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக ஏற கடவர்கள் என்றார். கொம்புகளினால் நெடுந்தொனி இடும் போதும் நீங்கள் எக்காள சத்தத்தை கேட்கும் போதும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோடே ஆர்ப்பரிக்க கடவர்கள். அதுவரை வாய் மூடி நடந்த ஜனங்கள் எக்காள சத்தத்தை கேட்டு வாய் திறந்து மகா ஆரவாரத்தோடே ஆர்ப்பரித்தார்கள். முதல் ஆறு நாள் ஆறு முறை, ஏழாவது நாள் ஏழு முறை, ஆக மொத்தம் பதிமூன்றாவது முறை சுற்றி வரும்போது எக்காள சத்தம் முழங்கும் போதும் பார்வைக்கு எதுவுமே நடக்காவிட்டாலும் மகா ஆரவாரத்தோடே ஆர்ப்பரிக்கும் போது மாத்திரமே எரிகோ மதில் இடிந்து விழுந்தது. நாம் எதிர்பார்க்கிற காரியங்களில் அனுகூலங்கள் இல்லை, அதிசயங்கள் நடக்கல, சூழ்நிலைகளில் மாற்றமே இல்லை. ஆனால் தேவனுடைய வல்லமை மறையாதது, கர்த்தருடைய வாக்கு மாறாதது. கர்த்தருடைய வல்லமையும் அவருடைய வாக்கு தத்தங்களும் அவருடைய வாக்கையும் நம்பி மனதார துதித்து நாம் ஆர்ப்பரிக்க தேவன் எதிர்பார்க்கிறார். சாதகமாய் காரியங்கள் நிகழ்ந்த பின்பு ஆர்ப்பரிப்பது அல்ல, பாதகமாய் காரியங்கள் மாறுதலாய் சூழ்நிலைகள் மாறுதலாய் நடக்கும்போது அதை நாம் பார்க்கும் போதே ஆர்ப்பரித்து கர்த்தரை துதிக்க வேண்டும். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்றில் கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று. நாம் காண்கிற சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் தேவன் நடப்பிக்க போகிறவைகளை எதிர்பார்ப்போடு விசுவாசித்து துதிக்க நாம் பழகிக்கொள்ள வேண்டும்.
மகா ஆரவார ஆர்ப்பரிப்புக்கு பிறகுதான் எரிகோவின் அலங்கம் இடிந்து விழுந்தது. அடைக்கப்பட்ட எரிகோவின் பலமான மதில்கள் ஆசாரியர் எழுப்பிய எக்கால நெடுந்தொனியினால அது விழவில்லை. இல்லை ஒரு சின்ன கிராக்கு அல்லது ஒரு பிளவு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எரிகோ மதில் சரிந்து விழவில்லை. மகா ஆர்ப்பரிப்பின் சத்தம், ஆரவார துதி, நொடிப்பொழுதில் அலங்கம் நொறுங்கி போனது. காரணம், யோசுவாவிடம் கர்த்தர் சொன்னது, எரிகோவையும் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்ற கர்த்தருடைய வார்த்தையின் வல்லமையே அந்த வார்த்தை நிறைவேற கர்த்தர் சொன்ன திட்டங்களுக்கு இஸ்ரவேலர் கீழ்ப்படிந்ததின் காரணம்தான் எரிகோ மதில் இடிந்து விழுந்தது. நம்ம எல்லோருமே பல காரியங்களுக்காக தேவ சமூகத்துல ஜெபித்து காத்திருக்கிறோம். கர்த்தர் நமக்கு தேவ வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். சில காரியங்கள் எரிகோ மதிலை போல தடைப்பட்டு நிற்கிறது. சில காரியங்களில், சில சூழ்நிலைகளில் மாற்றமே இல்லை. முன்னேறி போக வேண்டிய காரியங்களில் முன்னேறி போக வழியே இல்லை. ஆனால் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தருடைய வார்த்தைகளை நம்பி அதினதின் காலத்தில் காரியங்களை நேர்த்தியாய் செய்கிற தேவனை ஸ்தோத்திரம் செய்ய கவனமாய் இருக்க வேண்டும். அதே நேரம் தேவ திட்டங்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடைக்கப்பட்ட சூழ்நிலைகளிலும் தேவனால் தேவனுடைய வார்த்தையை நம்பி கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து தேவனை மகிமைப்படுத்தும் போது நமக்காக தேவன் செயல்படும் விதம் அதிசயமானது. தேவ மக்களாகிய நம்முடைய வாழ்க்கையில காரியங்கள் தடைப்பட்டு நிற்கிறதா? பாதகமான சூழ்நிலைகளில் மாற்றம் இல்லையா? முன்னேறி போக வேண்டிய காரியங்களில் முன்னேற வழி இல்லையா? கர்த்தர் ஜீவனுள்ள வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவா? அப்படியானால் எரிகோ மதில் போல கடினமான எதிர்மறையான காரியங்களை பார்த்து சோர்ந்து போகாமல், முறுமுறுக்காமல், அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாமல் தேவ சமூகத்தில் அமைதியா இருக்க வேண்டும். தேவ திட்டங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். எக்காலத்திலும் எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி துதிக்க வேண்டும். நிச்சயமாய் தேவ வார்த்தைகள் நிறைவேறி எரிகோ மதில்கள் தகர்ந்து விழும். சத்ருவை கர்த்தர் நம் கரங்களில் ஒப்பு கொடுப்பார். அடைக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை தேவன் நிச்சயமாய் திறந்து கொடுப்பார். ஆமேன்.